ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் காஷ்மீரில் பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்துனதில் 26 பேர் இறந்திருக்காங்க, பலர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இது யார் பண்ணினது, எதுக்கான பின்னணி என்ன, இவங்க எதனால பண்ணினாங்க, இப்போவே இந்தியா அதுக்கு பயங்கரமான பதிலடி கொடுப்பாங்க, இன்னும் நிறைய இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த தாக்குதல் பிற்பகல் 3 மணி அளவில் நடந்திருக்கு. இந்த தாக்குதலுக்கு உட்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா யாரும் ஒரு இராணுவ வீரர்களோ பாதுகாப்பு அமைப்பை சேர்ந்தவர்களோ கிடையாது, அப்பாவி பொதுமக்கள். அவங்க பஹல்காம் பகுதி ஒரு சுற்றுலாத்துறைக்கு ஃபேமஸான பகுதி அப்படிங்கிறனால சுற்றுலாக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த இடம் விடுமுறை அப்படிங்கிறனால இன்னுமே நிறைய கூட்டம் கூடியிருக்கு. இந்த சமயத்தில் தான் அங்கே துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டிருக்கு. ஸோ அங்கிருந்த சுற்றுலா பயணியர் உடனே ஏதோ போலீஸ் தான் சுடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஏன்னா வந்த தீவிரவாதிகளில் சிலர் வந்து போலீஸ் மற்றும் இராணுவ உடையில் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் துப்பாக்கி சூடு பயங்கரமாக இருந்திருக்கு. ஸோ அதனால் அங்கிருந்த மக்கள் எல்லார் மேலே துப்பாக்கி சூடு பயங்கரமாக நடத்துனதில் நிறைய பேர் அந்த இடத்துலையே இறந்துருக்காங்க, சிலர் வந்து படுகாயமும் அடைஞ்சிருக்காங்க. இதை விட இன்னொரு மிக கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இருந்தவர்களில் ஹிந்துவா இல்லை முஸ்லீமா அப்படிங்கிறத செக் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஐடி கார்டு வாங்கி செக் பண்ணியிருக்காங்க. இதை விட இன்னொரு கொடுமையான விஷயம், அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் இருக்கும்போது ஆண்களோட ஃபேண்ட்டை உருவி சுன்னத் பண்ணியிருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு முஸ்லீமாக இருந்தால் விட்டுருக்காங்க, ஹிந்துவாக இருந்தால் ஷூட் பண்ணியிருக்காங்க. இது இருக்கிறதுலே மிக கேவலமான விஷயம். ஸோ இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க இந்த தாக்குதலில் இதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவில் அமெரிக்காவோட துணை அதிபர் ஜெஃப் வான்ஸ் அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடும் போது அது ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூவாக மாறும். அதாவது காஷ்மீர் பிரச்சனை, காஷ்மீர் இந்தியா பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகும் அப்படிங்கிறனால இந்த திட்டத்தை திட்டமிட்டே பண்ணியிருக்காங்க. அடுத்தது இது pakistan இல் அரசியல் சித்து விளையாட்டுக்காகவும் இதை பண்ணியிருக்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காஷ்மீரில் ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ தான் அங்கே அமைதியான சூழ்நிலை நிலவிட்டு வருது. மக்கள் இயல்பு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. சுற்றுலா பயணியரும் நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இப்போ துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூடில் இறந்து போனவங்களில் நிறைய பேர் தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் 2 பேர் வெளிநாடுகளை சேர்ந்தவங்களாகவும் இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் சவுதி அரேபியா பயணம் மேற்கொண்டிருக்கையில் அங்கிருக்கிற டீல்ஸ், இருதரப்பு பேச்சுவார்த்தை அது எல்லாமே சீர்குலைக்கிற ஒரு முன்னொரு முயற்சியாகவும் தான் இது பார்க்கப்படுது. ஸோ இதனால் அந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டு உடனடியாக நாடு திரும்பி இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமான ஒருத்தரையும் விடமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம இந்தியன்ஸ்க்கு எல்லாருக்கும் தேவையான ஒன்று. ஏன்னா நம்ம நாட்டுக்கு ஒன்று அப்படிங்கும்போது அனைத்து பேருமே ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க.
கண்டிப்பாக காஷ்மீரோட அமைதியை சீர்குலைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிலடி இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போவே அதற்கான தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. பாரமுல்லா பகுதியில் 2 தீவிரவாதிகளை சுட்டு தள்ளியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து துப்பாக்கி மற்றும் வெடிப்பொருள்களை கைப்பற்றியிருக்காங்க. இன்னும் தேடுதல் வேட்டை தொடரும், இன்னும் பயங்கரவாதிகளை அழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக இன்னும் பதிலடி தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகள் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட தாக்குதலுக்கு முக்கியமான அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pakistan இல் செயல்படுற அமைப்பு தான். pakistan இல் இப்போ அவங்க அங்கே இருக்கிற மக்களுக்கு சோறு இல்லை, நல்ல வேலை இல்லை, அரசியல் சூழ்நிலை எதுவும் சாதகமாக இல்லை. அங்கே இருக்கிற பலூச் மக்கள் எங்களுக்கு தனி நாடு வேணும், pakistan கூட இருக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு பயங்கரமான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த pakistan வந்து என்றைக்குமே தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறதை நிறுத்த மாட்டோம் இப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்தினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு. அந்த அமைப்பை சேர்ந்தவங்க தான் இப்போ தாக்குதலை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 தீவிரவாதிகள் சேர்ந்து உள்ளூர் மக்களோட சப்போர்ட்டோட தான் இதை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இதுக்கு நோட்டமிட்டு வந்து இப்போ சரியான சமயத்தில் பார்த்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பதிலடியாக இந்தியா சும்மா விட மாட்டாங்க. அதுக்கு செமையான பிளான்ஸும் வச்சுருக்காங்க. அதில் என்ன முக்கியமான பிளான் ஒன்று அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து the Resistance Front of India அப்படிங்கிற pakistan உக்குள்ளேயே போய் அவங்க கூடாரத்தை அடிச்சு நொறுக்கி காலி பண்ணுறது. அடுத்து பார்த்திங்கன்னா வான்வெளி தாக்குதல் நடத்தி, அதாவது நம்ம இந்தியாக்குள்ளேயே நம்ம பார்டர் கிராஸ் பண்ணாமல் பார்டர் ஒட்டி இருக்கிற pakistan தீவிரவாதிகளோட கூடாரத்தை அடிச்சு நொறுக்கிறது. அடுத்தது இந்த தாக்குதலுக்கு காரணமான, இந்த என்கவுண்டருக்கு காரணமானவங்களை தேடி பிடிச்சி அவங்கள மட்டும் கொல்றது. அடுத்து நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரில் தீவிரவாதிகள் தேடுதலுக்கான போர் ஆரம்பித்து அவங்களோட கோர்ட் எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிறது. இப்படின்னு பல பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக pakistan உக்கு இதுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அப்பாவி பொதுமக்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்துறது அப்படிங்கிறது ஒரு மனிதாபிமானமற்ற செயல். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.